எல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கன் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவின் வாட்கடல் வாக்கிய வாட்கொழி போய் வீதிவாய் கெட்டடமே விம்மி மறந்து போதார் அமளிக்கே புரண்டிங்கான் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே ஈதோழி எந்தோழி பரிசேலோரும் பாவாய் பாசம் பரஞ்சோதி கென்பாய் ராப்பகலாம் பேசும் பொழுது இப்போது கார் அமளிக்கே நேசம் வைத்தினையோ நேரிலே நேரில் சித்தீசையோ விளையாடி பூகமல பொற்பாதம் தந்தருளும் வந்தருளும் தேசம் சிவலோகத்தில்லை சிற்றம்பலத்து ஈசனார் பெம்மாறேலோரும் பாவாய்.
வேலைக்கு போய்ங்களா முதல்ல?
முன்னெதிரிழந்த அத்தான் ஆனந்தன்
இத்தனை நாள் யார் இருந்தா?
தருண் நான் அடி சொல்லிடலாம்.
அமுதண்டொல்லு தித்திக்க பேசுவாய் வந்தன்
ஆ, அஸ்வினி தானே சொன்னான்.
சரி, அஸ்வின் சொல்லு, அஸ்வின் சொல்லு, இப்போ சொல்றா.
கடதிரவாய் பத்துடையீர் ஈசன் பழடியீர் பாங்குடையீர் புத்தடிவோம் புன்மைதி கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் நண்புடைமை எல்லாம் அறியாமோ சித்தம் அழகிய பாடார் நம் சிவனை இத்தனையும் வேண்டுவோர் எமக்கேலோரும் பாவாய். ஒன்று திலநகையாய் இன்னும் புலந்தின்றோ வண்ண கிளிமொழியாய் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடல்லவோ சொல்லுக வளமும் கண்ண துயர்ந்தனை காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்த வேதவிழு பொருளை கண்ணு கிணியானை பாடி கசிந்துருக உள்ளே கிணுண்டுருக யாமாட்டோம் நீயே வந்து என்ன குறையில் துயிலேலோரும் பாவாய். நான் போல் அறிவோம் என்றுள்ள பக்கங்களே பேசும் பாலூரு தேன்பாய் படரி கடதிரவாய் ஞாலமே விண்ணே பிறபே அறிவறிவான் கோலமும் நம்மையாட்கொண்டருளி சீலம்பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய்கால் ஏலக்குடலி பரிசேலோரும் பாவாய். மானே திங்களை நாளை வந்து எழுப்பேன் என்றாலும் நானாமே போன திசை புகராதின்னும் புலந்தின்றோ வானே நிலவே பிறபே அறிவறிவான் வான்பார் கடல்பாடி வந்தோர்க்கு வாய் திறவாய் ஊனே உருகாய்கான் ஏனோர்க்கு தன்கோனை பாடேலோரும் பாவாய். திருச்சிற்றம்பலம். அன்னே இவை உன் சிலவோ பலாமலர் உன்னற்கரியன் ஒருவன் இறந்தீரன் சின்னங்கள் கேட்ப சிவனன்றே வாய் திறப்பாய் தென்னார் முன்னா தீதே மெழுகப்பா என்னாய் என்னடை நமுதொன்றும் சொன்னோங்கள் வெவ்வேறென்னும் துயிலுதியோ வண்ணஞ்ச கங்கையர் போல் வாழா கிடத்தியால் என்ன துயிலின் பரிசேலோரும் பாவாய்.
ஜி ஜி தலைமுறை அடிங்க அவளை. வே வீடியோ எடுத்துங்க, அப்படியே தடுத்து அங்கே போய் இரு.
சிலம்ப சிலம்ப குருகெங்கும் ஏழில் எம்ப எம்ப வெண்செங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருளை பாடினோம் கேட்டிலையோ வாடி இதென்ன உறக்கமோ ஆழியான் அன்புடைமை அமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனான் என்ற ஒருவனை ஏழை பங்காளனே பாடேலோரும் பாவாய்.
பழம்பொருட்டு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும் பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன்னடியார் சீரடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கு பாங்காவோம் அன்னவரே அவார் உகந்து சொன்ன பரிசே தொழும் பணி செய்வோம். இன்ன வகை மக்கள் நல்குதியோல் என்ன குறையில் ஏழேலோரும் பாவாய்.
ஏய் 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 ஜி.
பாதாளம் ஏழினும் கீழ்சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள்முடியும் பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் போத உலா ஒரு தோழன் கோயில் குலத்தரன் கோயில் பிளாப்பிள்ளைகள் யாதவன் ஊர் யாதவன் பேர் ஆருற்றார் ஆரைலார் யாதவனை பாடும் பரிசேலோரும் பாவாய்.
ஏ பத்து பத்து.
மொய்யால் தடம் வைகபுக்கு பொய்வேரென்ன கையால் குடைந்தும் குடைந்தும் கடல் பாடி ஐயா வாந்தொழிவோம் வந்தாங்கான் செல்வா வெந்நீராடி செல்வா திருமருங்கல் மையா தடந்தை
ஏய் ஏய்.
ஆ பாய் ரேடா சுவிட்ச் ஆஃப் பண்ண போறாங்க.
மணவாளாயாட்கொண்டருளும் விளையாட்டி உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்த்தைந்தோம் எய்யாமற் காப்பாய் அமையேலோரும் பாவாய்.
அது ஒண்ணு மட்டும் ஆறு போட்டுருந்தோம்.
ஆத்த பிறவி துயர்கடனாம் ஆத்தாடும் தீதந்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வாடும் குவலையும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கலந்தும் விளையாடி வார்த்தைகள் பேசி வலசிலைகள் ஆர்புறவச் செய்ய அணிகுல மேல் வண்டார்ப்ப பூர்த்தி திகழும் பொய்க உடனுடையான் பொன்பாதம் ஏத்தி இறங்கினை நீராடேலோரும்பாவாய்.
ஆ அப்படியே
திருச்சிற்றம்பலம்.
ஆ ஏய் சொல்லக்கூடாது.
பைங்குவலைக்கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அருவத்தால் அச்சத்தால் தங்கள் மலம் கழுவந்து சாதனினால் எங்கள் பிராட்டியும் எங்கோண்டு செய்து பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து சங்கச் சிலம்ப கலந்தாற்ப பொங்கைய பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோரும்பாவாய்.
ஏன் ஆகுறாப்பா?
காதார் குடையாட பைம்புன் கலனாட கோதை குழலாட வண்டியின் குடாமாட சீத புனலாட தில்லை சிற்றம்பலம்பாட வேத பொருள் பாடி அப்பொருளாமாபாடி சோதி திறம்பாடி சூர்கொண்டை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமாபாடி வேதித்து நம்மை வளர்த்தி எடுத்த பெய் வளர்த்தன் பாத திறம்பாடி அதேலோரம்பாவாய்.
இங்க தூக்கி இறக்கலாமா? இங்கே இறக்கிட்டு போயிடலாமா? கெட்டிக்காரி அடுத்த தம்மா நீ தான்
என்று சீரொருகால் ஒவ்வாறை சீரொருகால் ஒவ்வாறை சித்தம் கலிகூட நீரொருகால் ஒவ்வாறை நெடுந்தாரை கண்கணிப்ப பாரொருகால் வந்தனையார் விண்ணோரை தான் பணியார் கிங்கணமே பித்தர் ஒருவர் ஆம் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகதான் வாருருவ வாயார நான் பாடி ஏறுருவ பூம்புணல் பாய்ந்தாரேலோரம் பாவாய். முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையான் என்னை திகழ்ந்தம்மை ஆளுடையாயிற்றின் பொன்னி பொழுந்து எம் பிராட்டி திருவடி மேல் ஒன்ன சிலம்ப சிலம்ப திருப்புருவம் என்னை சிலகுலவி ஆளுடையான் தன்னில் பிரிவிழா என்போன் என்பவர்க்கு முன்னியவள் நமக்கு சுரக்கும் இன்னருளே என்னை பொழியாய் மலையேலோரும்பாவாய்.
இந்த ஒரு கலை மட்டும் வெட்டிடாமா? ஒரு கலையை மட்டும் வெட்டினா நடராஜாக பிரச்சனை இல்லை, வந்தா தொல்லை இல்லை. இல்லை இந்த பக்கம் பாஞ்ச கலையை மட்டும் வெட்டிக்க சொல்லு. அதுலோட அது ஒரு கலை இருக்கு, அது ஒன்று இது ஒன்று வெட்ட சொல்லு. ஆ.
திருச்சிற்றம்பலம். செங்கவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் என்பதன் பாலதாக கொங்கை நம்மை கோதாட்டி இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தரும் சேவகன் நம்கண் அரிசன் அடியார்க்காரமுதை நங்கள் பெருமான் நலம்பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோரும் பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிருந்து விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து காருரப்ப தன்னார் ஒளிமங்கை தாரைகள் தாமகல பெண்ணாகி ஆணாகி அலியாய் பிறங்கொலி சேராகி விண்ணாகி மண்ணாகி தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாம் நின்றான் கடல்பாடி பெண்ணே பூம்புணல் பாய்ந்தாடேலோரம்பாவாய்.